நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் நாற்பத்து ஒன்று தொடக்கம் ஐம்பது. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலைவாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நலம். உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மையை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவருக்கு நல்லது. தொடக்க திருஅவையின் தந்தையான புனித பேடு கூறுகின்றார், பெரியவர் ஒருவர், அதாவது நம்பிக்கையில் உறுதியாக இருக்கின்ற ஒருவர், எப்படிப்பட்ட துன்பப்பட்டாலும் அவர் தன் நம்பிக்கையில் இருந்து விலகிச் செல்ல மாட்டார். ஆனால் சிறியவர், உள்ளத்திலே பலவீனமான ஒருவர் நம்பிக்கையிலிருந்து விலகிச் செல்வதற்கான சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருப்பார். இங்கு சிறியவர் எனப்படுபவர் தன் நம்பிக்கையில் பலவீனமாக இருப்பவரை குறிக்கின்றது.
அவர் எப்போதும் நம்பிக்கையில் இருந்து விலகிப் போவதற்கான காரணங்களை தேடிக்கொண்டே இருப்பார். இப்படியான ஒருவரை நாங்கள் சந்திக்க நேர்ந்தால் என்ன செய்யலாம்? அவர் CATHOLIC நம்பிக்கையில் இருந்து விலகி போய்க் கொண்டிருக்கின்றவராக இருக்கின்றார். புனித பேட்டின் படி இப்படிப்பட்டவர்களே சிறியவர்களாக கருதப்படுவர். இப்படிப்பட்டவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாக தோன்றுவர். சந்தேகங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பர். உடன்பாட்டுக்கு வரமாட்டார்கள். இவர்கள் வெளிப்படையான பாவத்துக்குள் சிக்கப்பட்டிருப்பர். நம்பிக்கை செயல்பாடுகளில் இருந்து விலகிக் கொண்டு போகத் தொடங்குவர். இவர்களை விமர்சிப்பதற்கும் இவர்களோடு விவாதிப்பதற்கும் இவர்களை கண்டனம் செய்வதற்குமான சோதனைகள் வந்து கொண்டிருக்கும். இத்தகைய சோதனைகளுக்கு நாம் உட்படும் போது என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது என்ற இயேசுவின் வார்த்தைகளை நாம் கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கையில் பலவம் பலவீனமாக இருக்கும் அவர்கள் பாவத்தில் விழ காரணமாகி விடுகின்றோம். மாறாக நாம் அவர்களுக்கு இறைவனின் அருளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இவ்வாறு நம்பிக்கையோடு போராடி கொண்டிருப்பவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்ல. அவர்கள் நம்பிக்கையை கொண்டிருக்கின்றார்கள், கடவுளை நம்புகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை இலகுவில் ஆட்டம் கண்டுவிடுகின்றது. கடவுளிடம் இருந்து இன்னும் அவர்கள் தூரமாக விலகி போய்விடுவர். எனவே அவர்கள் மட்டில் நாம் பொறுப்புள்ளவர்களாக, பொறுமையுள்ளவர்களாக, இரக்கமுடையவர்களாக இருந்து நம்பிக்கையில் அவர்களை உறுதிப்படுத்த வேண்டும். இதை செய்ய தவறும் போது அவர்கள் பாவத்தில் விழ நாங்கள் காரணமாகி விடுகின்றோம். அப்போது எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதற்கே நாங்கள் தகுதியுள்ளவர்களாகி விடுகின்றோம். மற்றவர்களை நம்பிக்கையில் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற எமது அழைப்பை இன்று தியானிப்போம். மற்றவர்களுக்கு தடைக்கற்களாக இல்லாமல் நற்செய்தி உண்மைகளை வாழ்பவர்களாக, எடுத்துரைப்பவர்களாக நாங்கள் வாழ்வோமாக. செபம். ஆண்டவரே, உமக்கும் மற்றவர்களுக்கும் இடையே நம்பிக்கையின் பாலங்களாக இருக்க எங்களுக்கு அருள்தாரும். ஆமென்.